மனிதர்களுக்காக பயந்த, மனிதர்களை பிரியப்படுத்த, மனிதர்களையே அவர்கள் மையமாய் கொண்ட மிகப்பெரிய பரிசுத்தவானுடைய வாழ்க்கையிலே ஏற்பட்ட சில வீழ்ச்சிகளை இந்த நாளிலே உங்களுக்கு முன்பாக வைக்க முடிய விரும்புகிறேன். இவைகள் நமக்கு திருஷ்டாந்தங்களாக எழுதப்பட்டிருக்கிறது. வேதம் சொல்கிறது, மனுஷருக்கு பயப்படுகிற பயம். அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் உங்களையும் என்னையும் பாவத்திலிருந்து ரட்சித்தார். From the graveyard to glory. எபேசியர் இரண்டாம் அதிகாரம் சொல்கிறது, அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் மரித்த உங்களை அவர் உயிர்ப்பித்தார். உயிர்ப்பித்தது மட்டுமல்ல, உன்னதங்களிலே அவரோடு உட்காரும்படிக்கு அவர் நமக்கு அருள் செய்திருக்கிறார். ஒரு நாளிலே நீங்களும் நானும் பாவத்திலே வாழ்ந்தோம், அறியாமல் வாழ்ந்தோம். ஆனால் ஆண்டவர் உங்களையும் என்னையும் தேடி வந்து நம்மை இன்றைக்கு உன்னதங்களிலே உட்காரும்படிக்கு அருள் செய்திருக்கிறார். இந்த வாழ்வும் இந்த வசதியும் இந்த உயர்வும் அவரால் வந்தது. இன்றைக்கு அநேகர் ஆண்டவரை மறந்து, தன்னை உயர்த்தினவரை மறந்து உலகத்தையே அதிகமாய் மையப்படுத்துகிறார்கள். எனக்கு அன்பானவர்களே, உலகத்தை விளிம்பில் வையுங்கள், ஆண்டவரை மையத்திலே வையுங்கள். இன்றைக்கு அநேக செய்கிற தவறு, மையத்தில் வைக்க வேண்டிய ஆண்டவரை விளிம்பிலே வைக்கிறார்கள். விளிம்பில் இருக்க வேண்டிய உலகத்தை மையத்திலே கொண்டு வந்து விட்டார்கள். செப்பனியான் புஸ்தகம் சொல்கிறது, கர்த்தர் உன் நடுவில் ராஜாவா இருக்கிறார். இந்த நாளிலே ஆண்டவர் உங்கள் நடுவில் ராஜாவா இருப்பாரானால் அவர் எல்லாவற்றையும் ஆளுகை செய்வார், ஆட்சி செய்வார், எல்லா சூழ்நிலையும் அவர் அடக்கி ஆளுவார். இந்த நாளிலே அதாவது மனுஷருக்கு பயப்படுகிற பயம் எதையெல்லாம் செய்யும்? முதல் உதாரணம் ஆரோனை குறித்து வேதம் சொல்கிறது. யாத்திராகமத்து புஸ்தகம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம். மனிதர்களை பிரியப்படுத்துகிற வாழ்க்கை, மனிதர்களையே மேன்மைப்படுத்துகிற வாழ்க்கை, மனிதர்களை மையப்படுத்துகிற வாழ்க்கை. யாத்திராகமத்து புஸ்தகம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் சொல்கிறது, மோசே மலையில் இருந்து இறங்கி வருவதை தாமதித்த போது ஜனங்கள் ஆரோனிடத்திலே கூட்டம் கூடி, எங்களுக்கு முன் செல்லும் தெய்வங்களை எங்களுக்காக உண்டு பண்ணும் என்றார்கள். திரும்ப சொல்லுகிறேன், எங்களுக்கு முன் செல்லும் தெய்வங்களை எங்களுக்காக உண்டு பண்ணுங்கள். இந்த ஆரோன் தேவனால் அழைக்கப்பட்டவன். திருமறை சொல்லுகிறது, ஆரோனை போல அழைக்கப்பட்டால் ஒழிய ஒருவனும் இந்த கனமான ஊழியத்திற்கு ஏற்படுவதில்லை. அப்படியானால் it's honourable calling. தேவனால் ஒரு மேன்மையான அழைப்பை பெற்றவன். ஆண்டவர் சொன்னார், இவன் உனக்கு வாயா இருப்பான். தேவனுடைய வாயா இருந்து, தேவனுடைய ஸ்தானாதிபதியா இருந்து தேவனுடைய அற்புதங்களை கண்டவன். ஆனால் ஜனங்கள் அவனிடத்துல வந்து எங்களுக்கு முன் செல்லும் தெய்வங்களை எங்களுக்காக உண்டு பண்ணும் என்றார்கள். அதற்கு ஆரோன், அடுத்த வசனம் சொல்கிறது, முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனம், உங்கள் மனைவிகளின் குமாரர்களையும் குமாரத்தினுடைய காதுகளில் இருக்கிற பொன்னணிகளை கழற்றி என்னிடத்திலே கொண்டு வாருங்கள் என்றான். ஜனங்கள் கொண்டு வந்தார்கள். நான்காம் வசனம் சொல்கிறது, அவன் ஒரு கன்று குட்டியை வார்ப்பித்தான்.